Hi viewers, Malli serial ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோங்க. எப்படி நம்ம விஜய் வீட்டுக்கும் தெரியாமல் நம்ம மல்லிக்கும் தெரியாமல் கார் ஷெட்டில் மெக்கானிக் வேலை செய்கிற விஷயத்த நம்ம ரஞ்சிதாவும் நம்ம ராஜியும் இப்போ நம்ம மல்லிக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ மல்லி என்ன ஏதுன்னு தெரியாத நம்ம ராஜியோட கம்பெனியில் போயிட்டு ஒர்க் பண்ணி பணம் வாங்கும்போது நம்ம ராஜி பார்த்து அங்கே நடந்த சில பிரச்சனைகளால் இதை யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு நம்ம மல்லி நினைக்கிற சமயத்தில் அதே விஷயத்த நம்ம விஜய் கிட்ட நம்மளுடைய ரஞ்சிதாவும் ராஜியும் சொல்லும்போது என்ன சொல்கிற அங்கே வந்து வேலை செய்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மல்லியை வேலை செய்ய விடக்கூடாது, நாம் மல்லியை சந்தோஷமாக பார்த்துக்கணும், வெண்பாவையும் அதே சமயம் சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிற நம்ம விஜய் இப்போது மறுபடியும் வேலைக்கு போன நம்ம மல்லியை தேடி நம்ம ராஜி இருக்கிற அதே கம்பெனிக்கு போயிட்டு நம்ம மல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு வர போகிறாங்க. அங்கே ஒரு பெரிய வாக்குவாதமே நடக்க போகுதுங்க. ஒரு கட்டத்தில் நீங்களும் மெக்கானிக் வேலை போக வேணாம், நானும் இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வர வேணாம், யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து நம்ம ஒரு பிஸ்னஸை தொடங்குவோன்ட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஐடியாவை கொடுக்க போகிறாங்க. இதன் மூலம் ஒரு குரூப் ஆஃப் கம்பெனியை உருவாக்க போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். வரப்போகிற எபிசோட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்க போதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.